உங்களோட விக்டோரியா மைக்கேல். கண்டிப்பா யூடியூபோட லிங்க்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன நீங்க நேரடியா லைவ்ல பாத்திருப்பீங்க. நான் டபுள் கிரவுன் டைரக்டரா இருக்கேன். இத பிசினஸ் எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹோம் மேக்கரா இருந்தேன். ஆக்சுவலி எங்க வீட்லயும் எல்லார் வீட்டும் மாதிரி எல்லாத்தையும் உடனே அக்செப்ட் பண்ணிக்கிற ஃபேமிலி கிடையாது. இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி தான் சொன்னாங்க. பட் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் புரிஞ்சுது இங்க என்னன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஏன்னா அந்த டைம்ல என்னோட பணத்தை நிறைய இழந்திருந்தேன் என்னோட குழந்தைக்காக. சோ அப்ப எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நான் ஒரே ஒரு விஷயத்த கேள்வி கேட்டுக்கிட்டேன். நிறைய பிசினஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு பிசினஸ் அப்படின்றத ஆரம்பிக்கிறோம். பட் இந்த இடத்துல என்னன்னா பணம் போட்டாதான் பணம் வரும். பட் இங்க என்ன சொன்னாங்கன்னா, மணி அப்படின்றது ஒண்ணு வேண்டவே வேண்டாம், ஆனா போடாமே பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு விஷயம் தான் என்ன கொஞ்சம் யோசிக்க வச்ச விஷயம். இப்ப நிறைய அனலைஸ் பண்ணேன். ஏன்னா ஒன் இயர்க்கு அப்புறம் என் வீட்டுல போய் ஃபெயிலியர்னு சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்ல. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு யோசிக்கிறத விட ஏன் அனலைஸ் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. சோ அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண இன்னைக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன். சோ அந்த அனலைஸ் பண்ண விஷயங்கள்ல இருந்து ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வெஸ்டீஜ் எனக்கு பிடிச்சதுக்கு ரீசனே என்னன்னா, வெஸ்டீஜ் மூணு விஷயனுக்காக வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஹெல்த்தி இந்தியனை உருவாக்கணும். ஹெல்த்ன்றது இன்னைக்கு கண்டிப்பா எல்லாருக்கும் தேவை. கொரோனா வைரஸ் பார்த்து ஏன் பயப்படுறோம்? ஏன்னா இம்யூனிட்டி நம்மளுக்கு பூஸ்டப்பா இருந்தா வந்தாலும் நம்மளுக்கு ஒன்னும் பண்ணாதுன்றது நமக்கு புரியும். சோ இன்னைக்கு யாருமே ஹெல்த்தியா இந்தியால இல்ல. இந்தியன்னாலே ஆரோக்கியமானவன் சொன்ன காலம் போயிடுச்சு. ஏன்னா நம்ம ட்ரெஷரை மறந்துட்டோம். வெஸ்டீஜ்ல இருக்கிற எந்த பொருளுமே கண்டுபிடிப்புகளோ உலகத்துல இருக்க அமேசான் காடுகள்லயோ வரலங்க. இதெல்லாம் நம்மளோட ட்ரெஷர், நம்மளோட பாரம்பரியங்கள். இதை இன்னைக்கு டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி ஒரு இந்தியன் கொடுத்திருக்காரு. நம்ம வேப்பில, நம்ம சூத்துக்கத்தாழை, நம்ம துளசி, நம்ம சீம்பால், நம்ம நெல்லிக்காய், நம்ம கிட்ட இருக்கிற பாரம்பரியங்களை இன்னைக்கு டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி ஒரு இந்தியன் கொடுத்திருக்காரு. ரெண்டாவது, சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாது. ஆரோக்கியன்றது கண்டிப்பா எல்லாருக்கும் தேவை. ரெண்டாவது, தேர்ட் கிரேட் வாங்குற ஒவ்வொரு இந்தியனும் ஏன் முதல் தரமான பொருளுக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. மூணாவது, எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். திருப்பூர்ல இன்னைக்கு முந்நூறு ரூபாய்க்கு அனுப்புற சட்டையை தான் நம்ம எல்லாம் பீட்டர் இங்கிலாந்து இங்க மூணாயிரத்துக்கு போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ண தெரியுங்க நமக்கு. மார்க்கெட் பண்றதுனா என்னன்னு தெரியுமா? அப்ப எக்ஸ்போர்ட் பண்ற அத்தனையுமே மார்க்கெட் பண்ணா எவ்வளவு பெரிய பணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இதுல எதையுமே இல்ல, நம்மளோட ட்ரெஷரையும் நம்மளோட ஆயுர்வேதத்தையும் மார்க்கெட் பண்ணா எவ்வளவு பெரிய பணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. சோ இதை விஷனா எடுத்துக்கு ஆரம்பிச்ச இந்த நிறுவனம் இன்னைக்கு பதினைந்து வருடங்கள்ல இந்தியாவோட நம்பர் ஒன் கம்பெனியாவும் இப்ப குளோபலா உலகத்தோட தலை சிறந்த நிறுவனங்கள்ல இன்னைக்கு வந்து நான் டாப் தேர்ட்டில இருக்கோன்றது ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா இந்தியால இருந்து இன்ன வரைக்கும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல வெளிநாட்டுக்கு போன நிறுவனம் ஒண்ணு கூட கிடையாது. அப்ப இவங்க ஏதோ ஒரு விஷயத்த புதுசா பண்ணிருக்காங்க. முக்கியமா துபாய் அரசாங்கம். துபாயில பாத்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ன்றது தொழிலா பண்ண முடியாது. ஆனா வெஸ்டீஜ் அங்க ஃபவுண்டர் மெம்பரா இருக்கு. ஏன்னா இதோட பிளான். அப்ப யாருக்குமே லாஸ் இல்லாம லாபம் தரக்கூடிய ஒரு பிளான். அது என்ன? முதல்ல நீங்க உள்ள வந்து ஒரு கன்சியூமரா வந்து உள்ள வரீங்க. நான் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு யாரையும் சொல்லல. நீங்க உங்க வீட்டுல வந்து உங்க மொபைல்ல நிறைய ஆப் வச்சிருப்பீங்க. காசு வர்றதுக்கு ஏதாவது ஆப் வச்சிருக்கீங்களா? யோசிங்க. காலையில எழுந்து பாக்குற ஆப், லைக் பண்ற ஆப், டயல் பண்ற ஆப், சர்ச் பண்ற ஆப், வீடியோ போடுற ஆப், பே பண்ற ஆப், இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ற ஆப் எத்தனை ஆப் நம்மளோட மொபைல்ல இருக்கு? அந்த மொபைல்ல இருக்கக்கூடிய ஆப் மூலமா எத்தனை பேர் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க? அந்த ஓனர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா அவங்க ஆப்பை நம்மளோட மொபைல்ல டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை முன்னுக்கு வர்றதுக்கும் நம்மளோட அடுத்த ஜெனரேஷனுக்கும் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உலகம் ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கு. டிஜிட்டலா ஸ்பீடா பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம புத்திசாலித்தனமா ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுட்டு போனோம் நம்மளோட அடுத்த ஜெனரேஷனுக்காக. அதுக்காக நம்ம கிட்ட எந்த சோர்ஸும் இல்லல்ல. ஒரு இந்தியனோட பெரிய முயற்சி, இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட் அத்தனையுமே வெஸ்டீஜ் பார்த்துட்டு ஒர்க்கிங் பார்ட்னரா நம்மள கூப்பிடுறாங்க. சோ முதல்ல நீங்க ஒரு கன்சியூமரா உள்ள வரீங்க. வெஸ்டீஜ்ல ஜாயின் பண்றதுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது, ஜாயினிங் ஃப்ரீ தான். கேஒய்சி அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி தான் நீங்க உள்ள வரீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு ஒரு முப்பது பிவிக்கு உள்ள பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க உள்ள வந்து ப்ராடக்ட்டை வந்து வெஸ்டீஜ்ல வாங்குறீங்க. உங்க விருப்பப்பட்ட பொருள் வெஸ்டீஜ்ல நிறைய இருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. சோ வாங்கும்போது இது எம்ஆர்பி இருக்கும். நீங்க ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் தான் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண போறீங்க. பண்ணும்போது எம்ஆர்பில இருக்கிற பொருள் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பொருள் தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. அப்ப டோட்டலா இருநூறு ரூபாய் எனக்கு லாபமா கிடைக்கும். ரெண்டாவது கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? மாசம் மாசம் இரண்டாம் தேதியில இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ரீபர்ச்சேஸ், உங்க வீட்டுக்கு தேவையான பொருளை நீங்க ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு பத்து சதவீதம் ஆஃபரா கிடைக்கும். அப்ப ஆயிரம் ரூபாயில உங்களுக்கு பத்து சதவீதம்ன்றது நூறு ரூபாய் ஆஃபரா கிடைக்கும். அப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு லாபமா கிடைக்குது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிவி, அதாவது வெஸ்டீஜ்ல முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து நீங்க ஒரு சோப்பு வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு பிவிக்கு உங்களுக்கு தொண்ணூறு பைசா கமிஷனா கிடைக்கும். அதாவது உள்ள வர அத்தனை பேருக்கும் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குற உலகத்தோட ஒரே ஒரு கம்பெனி வெஸ்டீஜ் தான். அப்ப என்ன அப்படின்னா இன்னைக்கு நீங்க வாங்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, சோ அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு பிவிக்கு தொண்ணூறு காசு வீதம் இருபத்தி ஏழு ரூபாய் கமிஷனா வரும். அப்ப இருபத்தி ஏழு ரூபாய் கமிஷனா வந்துச்சுன்னா டோட்டலா முன்னூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் லாபம். இது முப்பது சதவீதம் லாபம். இது வரைக்கும் யாரும் வீட்டுக்கு வாங்கினதுக்கு எந்த ஷாப்லயும் இந்த முப்பது சதவீதம் லாபத்தை தரல. சோ ஒரு இந்தியன்ற உணர்வோட நல்லா இருக்கான்னு செக் பண்ணிட்டு நல்லா இருக்குன்ற பொருளை நாம பயன்படுத்துறதன் மூலமா நமக்கு முப்பது சதவீத லாபம் கிடைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். சோ இதே கன்சிஸ்டன்சி நீங்க ஒரு ஆஃபர் இருக்கு. ஒரு ரெகுலர் கஸ்டமரா நீங்க இருந்தீங்க, நான் ரெகுலரா வாங்குறேன், நிறைய இடத்துல ரெகுலர் கஸ்டமரா இருந்தா கொஞ்சம் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா. வெஸ்டீஜுக்குள்ள ரெகுலர் கஸ்டமரா இருக்கும்போது உங்களுக்கு ஐம்பது சதவீதம் லாபம் கிடைக்குது. நார்மலா இந்த கஸ்டமரா இருந்தா கொஞ்சம் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா. வெஸ்டீஜுக்குள்ள ரெகுலர் கஸ்டமரா இருக்கும்போது உங்களுக்கு ஐம்பது சதவீதம் லாபம் கிடைக்குது. நார்மலா இந்த லாபம் தான். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நூறு பிவிக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு காலைல எழுந்தோடனே கண்டிப்பா பல் விளக்குவோம், பேஸ்ட் பிரஷ் வேணும், சோப்பு ஷாம்பு வேணும், ஹேர் ஆயில் வேணும், வீடு துடைக்க, பாத்திரம் வாஷ் பண்ண, துணி துவைக்க, டாய்லெட் கிளீன் பண்ண ஏதோ ஒரு லிக்விட் வேணும், ஷேவ் பண்ணுவோம், ஒரு ஃபேர்னஸ் கிரீம் வேணும், குழந்தைங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சரல் கொடுப்போம், கண்டிப்பா ஒரு ஹெல்த் ட்ரிங்க் கொடுப்போம் குழந்தைங்களுக்காக, ஒரு இன்ஸ்டா ரிலீஃப் கிரீம் கண்டிப்பா வீட்டுல இருக்கும், ஒரு ஷாம்பு இருக்கும், ஒரு குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுவோம், டீ காஃபி குடிப்போம். இந்த மாதிரி அத்தியாவசியமான பொருட்களை நம்ம வீட்டுக்கு மாதத்துக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்காத குடும்பம் இல்ல. அப்போ ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ், த்ரீ தௌசண்ட்ல இருந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள உங்க வீட்டுக்கு தேவையான பொருளை ஒரு நூறு பிவிக்கு வாங்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் லாபம் கிடைக்கும்? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு ரீட்டைல் ப்ராஃபிட்டா நாலாயிரத்தி இருநூறு பொருள் தான் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கிறதுனால எழுநூறு ரூபாய் ரீட்டைல் ப்ராஃபிட்டா கிடைக்கும். நான் சொன்னேன்ல பத்து சதவீதம் ஆஃபரா கிடைக்கும்னு, அது ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு பிவிக்கு தொண்ணூறு காசு வீதம் நூறு பிவிக்கு நீங்க வாங்கும்போது உங்களுக்கு தொண்ணூறு ரூபாய் கமிஷனா கிடைக்கும். அப்ப டோட்டலா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குது. இது இல்லாம எக்ஸ்ட்ரா அடிஷனலா இன்னொரு லாபம் இருக்கு. அது என்னன்னா, நான்கு மாதங்கள் தொடர்ந்து நூறு பிவிக்கு நீங்க வெஸ்டீஜ்ல ப்ராடக்ட் வாங்குறீங்க ரெகுலரா அப்படின்னா நான்கு மாசம் முடியும் போது இரண்டாயிரத்தி ஐநூறு மதிக்கத்தக்க நீங்க விருப்பப்படுற கம்பெனி கொடுக்கிற பொருள் இல்லைங்க, உங்களுக்கு என்ன விருப்பப்பட்டாலும் அந்த பொருளை நீங்க வாங்கிக்கலாம். அப்ப அந்த பொருளை வாங்கும்போது நம்மளுக்கு அது அப்சல்யூட்லி ஃப்ரீயா கிடைக்கும். அப்ப இதை டிவைடட் பை ஃபோர்னு போடலாமா? அப்ப சிங்கிள் மந்த்துக்கு என்னன்னு கிடைக்கும். அப்ப சிங்கிள் மந்த்துக்கு ஒரு இதோட ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா நமக்கு லாபமா கிடைக்கும். அப்ப டோட்டலா எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மேல நமக்கு லாபமா கிடைக்குதுன்னா, அப்ப இந்த மூவாயிரத்தி ஐநூறுல இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுன்றது ஐம்பது சதவீத லாபமா இல்லையா? இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்களை நம்ம வெளியில போய் பாக்குறோம். ஒரு பிப்டி பர்சன்டேஜ் அப்படின்றது மிகப்பெரிய லாபமா இருக்கு. அப்ப அந்த லாபத்தை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பொருளுக்கெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது அத்தியாவசியமான பொருள், உண்மையிலே நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு உணர்வோட, இந்தியன்ற உணர்வோட நான் வீட்டுக்கு பொருள் வாங்கிக்கிறேன் அப்படின்ற உணர்வுக்குள்ள முதல்ல வாங்க. சரி, நான் வந்துட்டேன், என் வீட்டுக்கு நான் வாங்கிட்டேன். சரி, எனக்கு கண்டிப்பா ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட் இருப்பாங்களே, கொட்டினா கூட வாங்கி போல, மாமா மச்சான்னு சொல்லிப்போம், வாடி போடின்னு பேசிப்போம். அந்த மாதிரி ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காங்களா நம்மளுக்கு? ரெண்டே ரெண்டு ரிலேஷன் கண்டிப்பா நம்மளோட எல்லாத்துலயும் அக்கறை இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு ரிலேஷன் நமக்கு தெரியுமா? மூணாவது நெய்பர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு நெய்பர்ன்றது நம்மளுக்கு எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கு கூப்பிட்டாலும் நம்ம வீட்டு பக்கத்து வீடு எதிர்த்த வீடுன்ற மாதிரி ரெண்டு பேர் கண்டிப்பா இருப்பாங்க. இந்த ஆறு பேர் தெரியாம யாராவது இருக்கீங்களா? யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நல்லது நடந்தது, என் மனசாட்சிக்கு இந்த பொருள் உண்மையிலே நல்லா இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன், எனக்கே நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ற ஒரு பொருளை ஆன்லைன்ல நான் பர்ச்சேஸ் பண்ணி எனக்கே முப்பது சதவீதமா ஐம்பது சதவீதமா நான் லாபம் எடுத்துக்கிறேன். அப்ப என் ஃப்ரெண்டு, என் ரிலேஷன், என் நெய்பர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது என் கடமை தானே. அப்ப இந்த ஆறு பேரையும் நீங்க பிசினஸ் பண்ண சொல்ல வேண்டாம். இந்த ஆறு பேர்கிட்டயும் நான் ஒரு மொபைல் சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்கேன், என்னோட சூப்பர் மார்க்கெட்ல உன் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிக்கோ அப்படின்னு இந்த ஆறு பேருக்கு உண்மையிலே நான் சொன்ன மாதிரி இந்த லாபம் இருக்குன்னு சொன்னா அவங்களும் அவங்க வீட்டுக்கு வாங்குவாங்களா, வாங்க மாட்டாங்களா? அப்ப இவங்களுக்கு சொல்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. சோ நிறைய பேர் ஒரு நாள் ரெண்டு நாள்னு சொல்லுவீங்க, நான் ஒரு மாசம் எடுத்துக்கங்கன்னு சொல்வேன். ஏன்னா இந்த ஒரு மாசத்துல நீங்க முதல்ல அனலைஸ் பண்ணுங்க, இந்த பொருள் உண்மையிலே நல்லா இருக்கா, என் வீட்டுக்கு வாங்கினா எனக்கே காசு வருதா, இந்த ஆப்ல எனக்கு உண்மையிலேயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கான்றதை அனலைஸ் பண்ணுங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணாமே நம்மளே டிசைட் பண்ணிக்கிறோம். தயவுசெய்து அனலைஸ் பண்ணுங்க. அப்போ அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரு மாசம் இந்த ஆறு ஃப்ரெண்ட் அவங்க வீட்டுக்கு வாங்க சொல்லுங்க. அப்ப அவங்க வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம். உங்களை மாதிரி இவங்களுக்கும் ஆறு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, இதை பிசினஸா எடுத்துக்கு போகாம உங்களை மாதிரி அவங்களும் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் எல்லாமே கனெக்டிங் பீப்புள் தாங்க. இந்த உலகத்துல எது கனெக்டிங் பீப்புள் இல்லாம இருக்கு, எந்த துறை இல்லாம இருக்கு?
அப்போ கனெக்டிங் பீப்புள்னா அப்ப ஆறு பேர் முப்பத்தாறு பேருக்கு சொல்றோம். ஒரு பே பண்ற ஆப் வந்துச்சு, ஒரே ஒரு வாட்டி கிடைக்கிற ஐம்பது ரூபாக்காக இந்த உலகத்துல சொன்னோம். திரும்ப திரும்ப கிடைச்சதா ஐம்பது ரூபா? நம்ம சொன்னவங்க எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னாங்க, நம்ம கிடைச்சதா? எதுவுமே கிடைக்கல. ஆனா இங்க நான் என் வீட்டுக்கு வாங்கினாலும் கிடைக்கும், என் மூலமா என் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினா கிடைக்கும், அவங்க மூலமா அவங்க வாங்குற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து எனக்கு கிடைக்கும்ன்றது நல்ல விஷயமா இல்லைங்களா? அப்ப முப்பத்தாறு பேர் அவங்க சொல்றாங்க. இதை சொல்றதுக்கு ஒரு மாசம் இல்ல, நான் ஒரு மூன்று மாதங்கள் ஆகட்டும்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஆறு ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் ஆறு ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஆறு ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்ல ஒரு ஆறு மாதங்கள் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமா? அதே மாதிரி அவங்களோட ஆறு ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்றதுக்கு அவங்க ஒரு ஒன் இயர் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கலாமா? டோட்டலா எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு வருடங்கள் ஆகுதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இவங்களை எங்க தேடுறதுன்னு யோசிக்கிறீங்களா? சென்னையில மட்டும் ஒன்றரை கோடி பேர் இருக்கும், தமிழ்நாட்டுல மட்டும் எவ்வளவு பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அப்ப நமக்கு தேவையே இந்த உலகத்திலேயே ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் தான். இவங்க பிசினஸ் எல்லாம் பண்ண வேண்டாம். இந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் ஒரு ரெண்டு வருஷத்துல நான் பொறுமையா கனெக்ட் பண்ணி கூட அந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் அவங்க வீட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா உங்களோட வருமானம் மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய். பிஸ்லரி பாட்டில் வரும்போது இப்படிதாங்க சிரிச்சோம், தண்ணி எல்லாம் காசு கொடுத்து வாங்கி குடிக்க மாட்டேன்னு சொன்னோம். இன்னைக்கு குடிக்கிறோம், அவன் கோடீஸ்வரன். அப்ப சிந்திங்க, இதே ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இந்த பொருள்லாம் நல்லா இருக்குன்னு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா என்னோட வருமானம் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். ஆன்லைன் பர்ச்சேஸ் வரும்போது இப்படிதான் சிரிச்சோம், நாங்கெல்லாம் போட்டு பார்த்து ட்ரெஸ் எடுக்க மாட்டோம்னு சொன்னோம். இன்னைக்கு எல்லாரும் வாங்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். அப்ப சிந்திங்க, கனெக்டிங் பீப்புள் தான். அதே ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் இங்க மிகப்பெரிய லாபமான இந்த நூறு பிவி, அதாவது கன்சிஸ்டன்சி ஆஃபர், மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கினாங்கன்னா என்னோட வருமானம் ஐந்து லட்சம் ரூபாய். நான் நிறைய கூட போடலாம். ஏன் இந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சோட நிறுத்திட்டேன், இந்த அஞ்சு லட்சத்தோட நிறுத்திட்டேன் தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. நீங்க ஒரு பத்து வருஷம் கூட இதுக்கு ஆகட்டுமே, உங்களோட லைஃப் ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தா இந்த பசங்களுக்கு ரெண்டு லட்சம், அந்த பசங்களுக்கு ரெண்டு லட்சம், உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கு ஒரு ஒரு லட்சம் இருந்தா நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான். பட் இது உங்களோட ஃபியூச்சரிஸ்டிக் ட்ரீமா வச்சுக்கலாம். ஆனா இப்ப கரண்ட்ல எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சா நல்லா இருக்கும்ல. அப்போ ஒண்ணுமே இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதுல பத்துல ஒரு சதவீதம், இதுல நூத்தி எழுபத்தி எட்டு பேரு அவங்க வீட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா உங்க வருமானம் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய். அதே அவங்க வீட்டுக்கு இந்த கன்சிஸ்டன்சி தான் ஒரு நல்ல ஆஃபர். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வாங்க ஆரம்பிச்சா உங்க வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய். இன்னைக்கு பெருசா எம்பிஏ படிச்சவங்களுக்கு கூட பெரிய வருமானம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தாத்தா சொத்து சேர்த்து வச்சிருந்தா, எங்க அப்பா வீடு கட்டியிருந்தா, நான் அவங்கள திட்டுறதை விட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் டெக்னாலஜி கிடையாது, இந்தியா இவ்வளவு மோசமான பொருளாதார ரீதியில போயிட்டு இருக்குன்னு யாருக்குமே புரியாது. அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என்ன அப்படின்னா சிம்பிள், நம்ம குழந்தைக்கு நம்ம அம்மா அப்பா தான், நம்ம பேரனுக்கு நம்ம தாத்தா பாட்டி ஆக போறவங்க தான். இதுக்கு ஒரு நிமிஷம் சிந்திங்க.